இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த குட்டி பையன் வீட்டில் தான் நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். எவ்வளோ கியூட்டா இருக்கான் பாருங்க. பிளம்மிங் ஒர்க் தான் பண்ணிட்டு இருக்கோம். கூடவே டாய்லெட்டுக்கு ஒரு லைட்டு, ஹீட்டுக்கு ஒரு ஃபிளக் பாயிண்ட். இன்னும் கொஞ்சம் ஆழமாக உடைக்கணும், அதனால தான் உடச்சிட்டு இருக்கேன். இப்போ வந்து ஷவரில் சுடு தண்ணி பச்சை தண்ணி மிக்ஸ் ஆகி வரணும்னா அதுக்கு நம்ம வால் மிக்சர் தான் வைக்கணும். வால் மிக்சர் அதிகமாக செலவாகும், அதனால கம்மி செலவுலேயே எனக்கு சுடு தண்ணி ஷவரில் வர மாதிரி ரெடி பண்ணி தாப்பான்னு சொன்னார். அதை நான் பைப் போட்டு காமிக்கிறேன் பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். இப்போ எல்லாத்தையும் உடச்சிட்டு பாதி பைப்பு போட்டு முடிச்சிட்டோம். அந்த குட்டி பையன் சும்மாவே இருக்க மாட்டாங்க. இப்போ இருக்கிற பசங்களுக்கு எல்லாமே தெரியுது. விட்டா அந்த சின்ன பையனே பைப் போட்டுருவான் போல. அந்த அளவுக்கு என்கிட்ட கேள்விக்கு மேல கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கான். இப்போ பாருங்களேன், நான் எல்போ எடுக்க சொல்றேன், அதை எடுத்து கொடுப்பான் பாருங்களேன்.
ஓய், அந்த எல்போ எடு, அந்த எல்போ எடு. ஆ ஆ சரி, ஓகே.
பாத்தீங்களாங்க, சொன்ன உடனே எடுத்து கொடுக்குறான். ஃபர்ஸ்ட் நான் வேலைக்கு வரும்போது என்னை பார்த்து பயப்படுற மாதிரி ஆக்டிங் பண்ணா. அதுக்கப்புறம் நான் அவன்கிட்ட பேச ஆரம்பிச்சேன். பேசிட்டே வந்து பக்கத்துல உட்காந்து கீழே உடஞ்சி போய்க்கிற கல்லெல்லாம் சுத்தி எடுத்து உடச்சான். ஏன்டா கீழே கிடக்கிற கல்லெல்லாம் உடைக்கிறேன்னு கேட்டதுக்கு, நீ மட்டும் எங்க வீட்டை உடைக்கலாம், நான் கீழே கிடக்கிற கல்லை உடைக்கூடாதான்னு என்னையே கேள்வி கேட்கறாங்க. இந்த சின்ன பையனை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா பைப் போட்டு முடிச்சாச்சு. டாய்லெட்டுக்கு ஒரு லைட்டு, அப்புறம் வந்து ஹீட்டருக்கு ஃபிளக் பாயிண்ட் வச்சாச்சு. இதை தாங்க நான் சொன்னேன், ரெண்டு கன்சீல்டு வால்வு வச்சுக்கிறேன்னா ஒரு கன்சீல்டு வால்வில சுடு தண்ணி வரும், இன்னொரு கன்சீல்டு வால்வில் பச்சை தண்ணி வரும். பச்சை தண்ணி வால்வையை திறந்து விட்டு போதுமான அளவுக்கு சுடு தண்ணி வால்வையும் திறந்து விட்டோம்னா ரெண்டு மிக்ஸ் ஆகி சவரில் வரும். இது வால் மிக்சர் அளவுக்கு வரலனாலும் பரவாயில்ல, அதை விட இது கொஞ்சம் காசு செலவு கம்மியாகுது இல்ல, யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதிக பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோக்கு லைக்கும் பண்ணுங்க. நிறைய பேர் நம்ம வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ண மாட்டீங்க. லைக் பண்ணிட்டு நம்ம வீடியோ பாருங்க. இந்த கஷ்டமான சூழ்நிலையிலையும் நான் வீடியோ எடுக்கிறேன்னா நீங்க ஒரு லைக் போடுவீங்கன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.